இந்த அதிகாரம் பர்டிகுலராக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வகையான ஒரு தன்னம்பிக்கை, உத்வேகம் எல்லாத்தையும் இந்த அதிகாரம், இந்த பத்து திருக்குறளை திருவள்ளுவர் ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று, எதுக்கு நம்ம மோட்டிவேஷன் வேணும் அப்படிங்கிற காரணத்துக்கும் எங்கே நமக்கு மோட்டிவேஷன் தேவைப்படுது அப்படின்ற காரணத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். சரி, இப்போ மோட்டிவேஷனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இரவில் ரொம்ப தூரம் பயணம் செய்கிறோம்னு வச்சுங்களேன். பயணம் செய்யும்போது நம்ம கையில் இருக்கிற டார்ச் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் வந்து மோட்டிவேஷன். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம போகிற வழி ஃபுல்லாகவே வெளிச்சமாக இருக்கணும், அப்போ எதுக்கு நமக்கு டார்ச் லைட் தேவைப்படும்? நம்ம அடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அஞ்சு அடிக்கு வந்து நமக்கு வந்து வெளிச்சம் இருந்தால் போதும், நம்ம வந்து அந்த நெடுநூற பயணத்தை நம்ம கடக்க முடியும். சரிங்களா? அந்த டார்ச் லைட் அடுத்த ஒரு அஞ்சு அடிக்கு நம்மளை நம்ம மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே இந்த மோட்டிவேஷன் ப்ரோக்ராம்ஸு, பல சிந்தனைகளை தூண்டக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த மோட்டிவேஷன்.